நம்ம திறந்து பார்த்துடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் அடுப்புல வச்சிடலாம். ஒரு கட்டு முளைக்கீரை வாங்கி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இப்போ இதை பருப்புல சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம், கீரையும் பருப்பும். இந்த பருப்புல இருக்க தண்ணியிலே வந்து கீரை கொஞ்சம் வெந்துடும். பத்தெல்லாம் நீங்க தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. பருப்பு வெந்துட்டு இருந்த தண்ணியிலே நான் வந்து கீரையை வேக விட்டுருக்கிறேன். உங்களுக்கு தண்ணி கம்மியா இருந்துச்சுன்னா நீங்க ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க கீரை வேகிறதுக்கு. கீரை வேகிறதுக்கு ஒரு எட்டுல இருந்து பத்து நிமிஷம் ஆகும். கீரை நல்லா வேகட்டும். இப்போ நம்ம கீரை குழம்பு செய்யறதுக்கு ஒரு மசாலா அரைச்சி ரெடி பண்ணிடலாம். இந்த மசாலா வந்து நீங்க அரைச்சி போட்டு கீரை குழம்பு செஞ்சீங்க.